நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றூடாக ஓர் கவிதை. இந்த கவிதை எழுதியவர் தாயத்திலிருந்து அன்பு கவிஞர், அன்பு ஆசிரியர், அன்பு கதாசிரியர் புதுமைப்பெண். அந்த புதியவள் புதுமைப்பெண் தன் குரல் வடிவில் அந்த கவிதையை பதிவு செய்து எங்கள் கலையகத்திற்கு அனுப்பி வைத்த அந்த புதுமைப்பெண் புதியவளுக்கு ரொம்பவுமே நன்றி, நன்றி. அந்த அவரது புதுமையான வரிகளோடு அவரது குரலில் இதோ கனேடிய தமிழ் காற்றில்.
வையகம் வளம்பெற வித்திடு, வையகம் வளம்பெற வித்திடு மண்ணிலே, பயன்தரு மரங்களால் பசுமையை வளர்த்திடு. வையகம் வளம்பெற வித்திடு மண்ணிலே, பயன்தரு மரங்களால் பசுமையை வளர்த்திடு. சுவாசிக்கும் காற்றையும் சுகமாய்ப் பெற்று சுகபோக வாழ்வையும் பூலோகத்தில் நிலைக்கட்டும். சுவாசிக்கும் காற்றையும் சுகமாய்ப் பெற்று சுகபோக வாழ்வும் பூலோகத்தில் நிலைக்கட்டும். தினமொரு செடிதனை வரமென நாட்டிட நினைவதில் கொண்டிடு நிலைத்திடும் மேன்மை. தினமொரு செடிதனை வரமென நாட்டிட நினைவதில் கொண்டிடு நிலைத்திடும் மேன்மை. ஒரு மரம் வீழ்த்திடின் புதுமரம் வைத்திடு பூமித்தாய் மகிழ்ந்திட புறப்படு நீயும். ஒரு மரம் வீழ்த்திடின் புதுமரம் வைத்திடு பூமித்தாய் மகிழ்ந்திட புறப்படு நீயும். வானமும் மகிழ்ந்தது மழையினால் நனைந்திட தானமாய் உவந்து தரணியை செழிப்பாக்கிடும். வானமும் மகிழ்ந்து மழையினால் நனைத்திட தானமாய் உவந்து தரணியும் செழிப்பாக்கிடும். அழகிய பூமியில் அனைவரும் ஒன்றிட சிதறிடா வாழ்வையே சிகரமாயாக்கிடுவோம். அழகிய பூமியில் அனைவரும் ஒன்றிட சிதறிடா வாழ்வையே சிகரமாய் ஆக்கிடுவோம்.
அற்புதம், அற்புதம். புதியவள் புதுமை பெண் புதியவள் புதியவள் எப்போதும் புதுமையான வரிகளோடு காற்றிலே வீசுவார். அதே போல் இன்றும் இந்த காற்றிலே அற்புதமான வரிகளோடு வீசியிருக்கின்றார். அவரது வரிகளுக்கு வாழ்த்துக்கள். அவர் கோத்தெடுத்த அந்த கவிதைக்கு ரொம்பவுமே நன்றி. கோத்தெடுத்ததும் இல்லாமல் அதை குரல் பதிவு செய்து புதுமையாக புதியவள் புதுமை பெண் அவர்கள் எங்கள் கலையத்துக்கு அனுப்பி வைத்த அன்பு சகோதரிக்கு எனது இனிய வாழ்த்துக்கள். இன்னும் பல கவிகளை உங்கள் மூலம் எதிர்பார்க்கின்றோம் இந்த கனேடிய தமிழ் காற்று. இப்போது உங்களிடமிருந்து பிரிவோம், சந்திப்போம். அன்பு உள்ளங்களே, உங்களிடமிருந்தும் இப்போது நான் பிரிகின்றேன். மீண்டும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில், நம்பிக்கை தானே வாழ்க்கை. இது ஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் புவனம் தன்னை காக்க. மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் புவனம் தன்னை காக்க. இங்கு நம் மண்ணை மகிழ்விக்க மழை நீரால் குளிர்விக்க. மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் புவனம் தன்னை காக்க. இங்கு நம் மண்ணை மகிழ்விக்க மழை நீரால் குளிர்விக்க. மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் புவனம் தன்னை காக்க. இம்மரங்கள் இல்லை என்றால் நமக்கிங்கு காற்றேது? இம்மரங்கள் இல்லை என்றால் நமக்கிங்கு காற்றேது? உயிர் வாழ உதவும் உற்ற தோழனுக்கு நன்றி சொல்லி, உயிர் வாழ உதவும் உற்ற தோழனுக்கு நன்றி சொல்லி, மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் புவனம் தன்னை காக்க. இங்கு நம் மண்ணை மகிழ்விக்க மழை நீரால் குளிர்விக்க. மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் புவனம் தன்னை காக்க. உலகுக்கு உணவு வேண்டும், உணவுக்கு நீர் வேண்டும். உலகுக்கு உணவு வேண்டும், உணவுக்கு நீர் வேண்டும். நீருக்கு மழை வேண்டும், மழை பெய்ய மரம் வேண்டும். நீருக்கு மழை வேண்டும், மழை பெய்ய மரம் வேண்டும். மனிதனின்றி மரங்களுண்டு, மரமின்றி மனிதனுண்டோ? மனிதனின்றி மரங்களுண்டு, மரமின்றி மனிதனுண்டோ? மரங்கள் நமக்கு வரங்கள் என்று தொழுதிடுவோம் மரங்கள் செய்து. மரங்கள் நமக்கு வரங்கள் என்று தொழுதிடுவோம் மரங்கள் செய்து. மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் புவனம் தன்னை காக்க. இங்கு நம் மண்ணை மகிழ்விக்க மழை நீரா குளிர்விக்க. மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் புவனம் தன்னை காக்க. இங்கு நம் மண்ணை மகிழ்விக்க மழை நீரா குளிர்விக்க. மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் புவனம் தனை காக்க. ஆ.